வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். ஏல சொத்துக்களை போட்டிருக்கேன் பாருங்கள். சீரியல் நம்பர் 99. ஏல விலை 23 லட்சம். ஏல தேதி 16 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் A101, first floor, அம்பத்தூர், ஒரகடம், சென்னை 53. கட்டப்பட்ட பரப்பளவு 621 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்கு. இந்த சொத்துக்கான வங்கி கடனை நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 100. ஏல விலை 23,25,000. ஏல தேதி 16 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் A201, ரெண்டாவது தளம், அம்பத்தூர், ஒரகடம், சென்னை 53. பில்டப் ஏரியா வந்து 621 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. இந்த சொத்துக்கான வங்கி கடனை நாங்கள் உடனடியாக ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. ஏல விலை 27 லட்சம். ஏல தேதி 16 செப்டம்பர் 2025. பெருங்காவூர், ரெட்ஹில்ஸு, தெற்கு மண்டலம், திருவள்ளூர், அஞ்சல் குறியீடு பின்கோடு 600052. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1230 சதுரடி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 102. ஏல விலை 46,50,000. ஏல தேதி 16 செப்டம்பர் 2025. நாவலூர், திருப்போரூர் தாலுகா மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம், 603103 பின்கோடு. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1043 சதுரடி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தர உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652.
சீரியல் நம்பர் 103. ஏல விலை 60 லட்சம். ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் F12, 1வது தளம், மதுரவாயல், தாம்பரம் பைபாஸ் சாலை, வானகரம், சென்னை, திருவள்ளூர் 95. கட்டப்பட்ட பரப்பளவு 1107 சதுரடி. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 104. ஏல விலை 66 லட்சம். ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் S1, இரண்டாவது தளம், கொரட்டூர், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் 6,80,000. கட்டப்பட்ட பரப்பளவு 1206 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. இந்த சொத்துக்கு கொரட்டூர்லங்க வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 105. ஏல விலை 66,50,000. ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் S3, இரண்டாவது தளம், கொரட்டூர், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் 6,80,000. கட்டப்பட்ட பரப்பளவு 1219 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. ஏல விலை 35 லட்சம். ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. சிறுங்காவூர் கிராமம், ரெட்ஹில்ஸ் SRO, Ponneri taluka, Chennai 67. Land ஏலத்துக்கு வந்திருக்கு. 2131 சதுரடி. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 107. ஏல விலை 16,50,000. ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. கல்யாணக்குப்ப கிராமம், திருவள்ளூர் தாலுகா மற்றும் மாவட்டம் 602021. கட்டுமானம் கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. 873 சதுரடி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. ஏல விலை 58 லட்சம். ஏல தேதி 22 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் S1, இரண்டாவது தளம், வில்லிவாக்கம், கொன்னூர் கிராமம், பெரம்பூர், புரசைவாக்கம் தாலுகா, சென்னை மாவட்டம். கட்டப்பட்ட பகுதி 762 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் உடனே ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652.
சீரியல் நம்பர் 109. ஏல விலை 2,74,00,000. ஏல தேதி 23 செப்டம்பர் 2005. பெரவள்ளூர், சென்னை. குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடம். சாவி பேங்கில் இருக்குங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய உடனடியாக என்னை அழைக்கவும். 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள். 9445817652. ஏல விலை 30 லட்சம். ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் F1, முதல் தளம், ஆதனூர் கிராமம். கட்டப்பட்ட பரப்பளவு 1080 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள். 9445817652. ஏல விலை 30 லட்சம். ஏல தேதி 25 செப்டம்பர். அடுக்குமாடி எண் F2, முதல் தளம், ஆதனூர் கிராமம். இது பில்டப் ஏரியா 1080 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்ன அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள். 9445817652. ஏல விலை 61,90,000. ஏல தேதி 25 செப்டம்பர் 2025. அடுக்குமாடி எண் E, இரண்டாவது தளம், பள்ளிக்கரணை, சோழிங்கநல்லூர் தாலுகா, சென்னை 100. கட்டப்பட்ட பரப்பளவு 1127 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள். 9445817652. ஏல விலை 59,95,000. அடுக்குமாடி எண் S2, இரண்டாவது தளம், ஸ்ரீ பாலாஜி நகர் மேற்கு, காட்டாங்கொளத்தூர், சென்னை. பின்கோடு 6032023. கட்டப்பட்ட பரப்பளவு 1090 சதுரடி. சாவி பேங்கில் இருக்கிறது. சொத்துக்கு வங்கி கடன் உடனடியாக என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள். 9445817652. சீரியல் நம்பர் 114. ஏல விலை 49,20,000. ஏல தேதி 12 செப்டம்பர் 2020. கண்ணன் நகர் அண்டு ஸ்ரீ துர்க்கை சித்தர் நகர், சாலமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பின்கோடு 601301. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 2460 சதுரடி. அதாவது ஒரு கிரவுண்டுக்கு மேலே ஏலத்துக்கு வந்திருக்கு. கரெக்டுங்களா? அந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள். 9445817652. ஏல 115 சீரியல் நம்பர். ஏலத்துக்கு வந்திருக்கு. ஏல விலை வந்து 55 லட்சம். ஏல தேதி 16 செப்டம்பர். ஸ்ரீ சாய் நகர் லே அவுட்டு, பழைய சீவாரம், மதுரா சங்கராபுரம் கிராமம், வாலாஜாபாத் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பின்கோடு 631606.
நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 5670 சதுரடி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்தார். உடனடியாக என்ன அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் 9445817652. ஏலம் சீரியல் நம்பர் 116. ஏல விலை வந்து 15 லட்சம். ஏல தேதி 22 செப்டம்பர். ஜெருசலேம் நகர், புதுச்சேரி கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். நிலம் 450 சதுரடி. சாவி பெங்களூருக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் உங்கள் 9445817652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் அது வந்து உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஷேர் பண்ணலாமே நண்பா, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னா. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து நம்ம தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோ குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். அதனால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.